அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் இன்னையிலேருந்து உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்கு பைரவா தெரிஞ்சா சரி நல்ல நேரம் பதினாறு நாளைக்கு தான் சிவாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னா உன்னை கவனிக்கிறேன் மீதி ஏதாவது ஆச்சு உன்னை தொலைச்சிடுவேன் ஆஹா விஷயம் இதுதானா நான் கூட என்னமோன்னு நினைச்சேன் டேய் மாப்பிள மஞ்சு வீடியோ அனுப்பியிருக்காடா எங்க காட்டு ஆஹா டேய் சிவா நாயே பிடிக்காதுன்னு சொன்ன பார்ட்டி அங்க பத்தியா நாய்க்கு பால் வச்சு தடவி கொடுக்குறா பாத்தியா மாப்பிள நம்ம ஐடியா எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு ஆஹா நாய் கடிச்சதை வச்சு விளையாடுறான ஐயா மாப்பிள இன்னொரு வீடியோ வந்திருக்கு மாப்பிள என்ன அது மறுபடியும் வீடியோவா ஆஹா ஏ மாப்பிள அடிக்கடி வாய பொழக்கிற உன்னை கடிச்ச அந்த நாய் பிரியாணி திங்குதுரா அங்க பாருறா லெக் பீஸ எப்படி கடிக்குதுன்னு நீ ஏன் மாப்பிள சப்பு கொட்டுற நமக்கு கிடைக்கலையேடா ஏய் சிவா பேசாம நானே உன்னை கடிச்சிருக்கலாம்டா என்ன மாப்பிள்ள சொல்ற பிரியாணி கிடைச்சிருக்குமே ஆஹா கொடுத்து வச்ச நாய் நீ போட்ட பிட்டில் என்னமா அந்த நாயை என்ஜாய் பண்ணது பாருடா விடுமாப்பிள நாமளும் என்ஜாய் பண்ணலாம் ஏன்டா சிவா நமக்கு யாரடா லெக் பீஸோட பிரியாணி போடுவா அந்த பொண்ணையே போட டேய் நடக்கிற கதையை பேசுடா நீ வேணா மாப்ள கண்டிப்பா நடக்கும் ஆஹா நடந்துருச்சேயா நடந்துருச்சேயா அந்த பொண்ணு இவ்வளோ பெரிய டிப்பன் கேரியரோட உள்ள வருது என்னங்க உங்கள் காலு எப்படி இருக்குது இப்போது கொஞ்சம் பரவாயில்லைங்க என்னங்க நீங்கள் ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் திடுத்துப்புன்னு வந்துட்டீங்க தோணுச்சி அதான் வந்துட்டேன் ஆஹா கேரியரோடு வந்த பொண்ணை இவன் வழி அனுப்பி வச்சிருவான் போல இருக்குது ஐயா ஏங்க கேரியரில் என்னங்க இருக்குது ஏமாப்பிள்ள நீ ஏன் அதை கேட்குற மேடம் ஆஃபீஸ்க்கு லஞ்ச் எடுத்துகிட்டு போவாங்க ஏங்க இது உங்களுக்கு மட்டுமா இல்லை ஆஃபீஸ் மொத்தத்துக்குமா ஏங்க இது உங்கள் ரெண்டு பேத்துக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஆஹா அப்போ கொடுக்காம பேசிட்டே இருக்கீங்களே ஆஹா பிரியாணி சிவா கேரியரில் பிரியாணிடா ஆஹா இப்பதான் சொன்னான் நாமளும் என்ஜாய் பண்ணுவோமேனு அது எவ்வளோ கரெக்டாக இருக்கு என்னங்க உபசரிப்பெல்லாம் ரொம்ப பலமாக இருக்கு எங்க கடிச்ச நாயையே கவனிக்கிறேன்னா கடிப்பட்ட உங்களை கவனிக்க கூடாதா ஆஹா என்ன பஞ்சு டைலாக்கு ஆ எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி கவனிப்பீங்க பதினாறு நாளைக்கு கவனிப்பேங்க ஆஹா இதுக்கு கேட்காமையே இருந்திருக்கலாம் ஏங்க நான் இப்போ உங்கள் ஸ்டேட்டஸுக்கு ரசிகனாகவே மாறிட்டேங்க ரொம்ப தேங்க்ஸுங்க எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு ட்ராப் பண்ணுவாங்க வேண்டாங்க ஸ்கூட்டி இருக்குது நீங்கள் சாப்பிடுங்க வாழ்க்கையில் நாய்க்கும் உனக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குடா நாய் மூலமாக பொண்ணு நாய் மூலமாக பிரியாணி இன்னும் என்னென்ன கிடைக்க போகுதோ எது கிடைக்குதோ இல்லையோ மஞ்சு எனக்கு கிடைக்கணும் மாப்பிள்ள ஆஹா இன்னும் பதிமூணு நாள் இருக்குடா எதுக்கு மாப்பிள்ள பதினாறு நாள் முடியறதுக்கு முடிகிறதுக்கு நம்ம முறப்பொண்ணோட வீட்டுக்கு இந்த நமோ வந்துட்டான் தேய் வாசல்லையே காரை நிறுத்தி கதவை துரடா டேய் நான் இறங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் இறங்கி ஸ்டெயிலாக நிற்கிறீங்க ஏண்டா இது ஏன் மாமா வீடா இல்லை உங்கள் மாமா வீடா உங்க மாமா வீடு தாங்க அப்பன்னா நான் தான் கெத்தா நடக்கணும் புரிஞ்சதா இருந்து கிளம்புற வரைக்கும் இதே கெத்த மெயின்டைன் பண்ண வேண்டியதுதான் தலை எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் கெத்தா நடந்து வா தலை இன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நான் கெத்தா நடந்து வர்றதா என்ன அப்படியே உள்ளே வரலான்னு நினச்சிங்களா டீ உங்கள் எல்லை இதோட முடிஞ்சிருச்சு ரெண்டு பேரும் இங்கேயே நில்லுங்க நான் உள்ள போய் பேசிட்டு வர்றேன் இவனுக்கு வேற வேலையே இல்லை ஹாய் குட்டி எப்படி இருக்க என்னது நாம் நாம அங்க கேள்வி கேட்டா இந்த நாய் நமக்கு பதில் சொல்லுது சே இந்த அறிவுகிட்ட நாய்க்கு எத்தனை வாடி சொன்னாலும் அறிவியே இருக்க மாட்டேங்குது உள்ள வராதுன்னு எத்தனை தவிர சொன்னாலும் கேட்க மாட்டியா அறிவியில் உனக்கு இவன் நம்மள திட்டுறா இல்லை அந்த நாயை திட்டுறான்னு தெரியலையே தேங்க்ஸ்மா ஒரு டம்ளரு தண்ணி எடுத்துகிட்டு வா மஞ்சு எங்கே நம்ம மதர் அங்கிளை காணோம் ஓ இங்கே இருக்காரா ஹாய் மதர் அங்கிள் ஹவ்வார் யூ நல்லா இருக்கேன் மாப்பிள்ள என்னது நாய் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குது வாங்கி குடிங்க மாப்பிள்ள என்ன மதர் அங்கிள் உன் பொண்ணு தண்ணி கொடுப்பான்னு பார்த்தா நாய் தண்ணி கொடுக்குது மாப்பிள்ள அது நாய் இல்லை உங்கள் அத்தை ஓ அத்தை இல்லை அத்த தேங்க்ஸ் இவனுங்க ரெண்டு பேருக்குமே சுத்தமாக அறிவு இல்லை நான் ஆம்பள நாய் என்ன போய் அத்தேன்னு சொல்கிறானே என்ன விஷயமா வந்தீங்க நானும் அப்பப்போ வந்துட்டு தான் போகிறேன் மதரங்கள் ஆனால் நீங்கள் தான் சரியாக எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க ஏமா அப்பில கிட்ட நீங்களே கேட்க வேண்டியது தானே ரெண்டுல ஒன்று கேட்கறதுக்கு தான் மதரங்கிள் இப்போ நான் வந்திருக்கேன் அதோ மஞ்சுவே வந்துட்டாலே அவகிட்டயே கேக்குறேன் என்ன மஞ்சு இந்த பாட்டி என்ன பதில் சொல்ல போறேன் ஒரே பதில எத்தனை வாட்டி தான் கேட்பேன் உனக்கு போர் அடிக்கல மஞ்சு குட்டி இது பொண்ணு விஷயமாச்சேடா எப்படி போர் அடிக்கும் என்ன அது நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் அவள் பாட்டுக்கு உள்ளே போயிட்டா மதரங்கிள் அவளை கூப்பிடுங்க மஞ்சு என்னப்பா கொஞ்சம் இங்கே வந்துட்டு போமா என்னது தொடப்பத்தை கையிலேயே வச்சுட்டு வர்றா என்ன விஷயம்பா அது வந்தும்மா அது வந்து ஸ்டாப் உன்னை மஞ்சுவை கூப்பிட தான் சொன்னேன் மற்றதெல்லாம் நான் பேசிக்கிறேன் மஞ்சுக்குட்டி கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம் எப்போ வேணாலும் வச்சுக்கோ ஏன் என்கிட்ட வந்து கேட்குற என்ன மஞ்சுக்குட்டி பொண்ணே நீ தானே அதை நான் சொல்லணும் எனக்கு நிறைய வேலை இருக்குது உள்ள என்ன அது தொடப்பத்தை கையில் தட்டி காட்டிட்டு போகிறா பாரு மஞ்சு குட்டி இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ இந்த நமோவை மீறி வேற எவனும் உன் கழுத்தை தாளி கட்ட முடியாது ஆ ஆம்பளை கட்டுவான் அப்பனா நீ கல்யாணம் பண்ணிக்கிறவட்ட போய் கேளு யோ மதர் அங்கிள் உன் பொண்ணு என்ன சொல்லிட்டு போகிறான்னு கேட்டியா என்ன மதர் அங்கிள் அப்பாவன் பொண்ணு சேர்ந்துட்டு சைலண்ட்டாக வைலண்ட்டு பண்ணுறீங்களா கூடிய சீக்கிரமே நான் ஆம்பளையா இல்லையான்னு உன் பொண்ணுக்கு நிரூபித்து காட்டுற மதரங்கள் நான் ஆம்பளைன்னு சொன்னதும் எதுக்கு இந்த நாய் கொலைக்குது நம்ம வாழை நிமித்த முடியாதுங்கிற மாதிரி தான் இவனும் இருப்பான் போல இருக்கு நான் கிளம்புற மதரங்கள் மேப்பில் ஏதாச்சும் குடிச்சிட்டு போங்களேன் என்ன மதரங்கள் வீக்னஸ் பாயிண்டை டச் பண்ணுறீங்களா இப்போ நேராக அங்கே தான் போக போகிறேன் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்